புடவையை பிடித்து இழுத்தேனா? இதெல்லாம் சாமிக்கே அடுக்காது. பொய்யான வழக்கு. கதறும் G P Muthu. News ten Tamil நேயர்களுக்கு வணக்கம். டிக்டாக் செயலி மூலம் பிரபலமான ஜிபி முத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி தற்போது திரைப்படங்களில் நடித்து வருகிறார். தற்போது ஜிபி முத்து பக்கத்து வீட்டு பெண்ணை தாக்கியதாக மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது பொய்யான வழக்கு என ஜிபி முத்து பரபரப்பான குற்றச்சாட்டை கூறியுள்ளார். உடன்குடியை அடுத்துள்ள பெருமாள்புரத்தை சேர்ந்தவர் ஜிபி முத்து. அதே பகுதியில் வசித்து வரும் முத்து மகேஷ் அவரது மனைவி பால அமுதாவுடன் வசித்து வருகிறார். கடந்த இரண்டாம் தேதி ஜிபி முத்துவின் இரண்டு மகன்களும் தெருவில் அங்கும் இங்குமாக திரிந்து கொண்டு இருந்தபோது அந்த வழியாக வந்த முத்து மகேஷ் எதற்காக இப்படி திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து முத்து மகேஷின் வீட்டிற்கு வந்த ஜிபி முத்துவும் அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் சென்று பேசியுள்ளனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் முத்து மகேஷின் மனைவி பால அமுதாவை தாக்கியதாகவும் இதில் அவரின் பற்கள் உடைந்து தலை மற்றும் கையில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வர வைக்கப்பட்டு பால அமுதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து குலசேகரப்பட்டினம் போலீசார் அந்த பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். அந்த விசாரணையில் ஜிபி முத்துவும் அவரது உறவினர்களும் முத்து மகேஷ் மற்றும் அவரது மனைவி பால அமுதாவை தாக்கியது உறுதியானதை அடுத்து ஜிபி முத்து மற்றும் அவரது மனைவி உறவினர்கள் என நான்கு பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜிபி முத்து தனது இணையதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் முத்து மகேஷ் என் குழந்தைகள் தெருவில் விளையாடி கொண்டிருந்த போது மதுபோதையில் வந்து இனிமேல் இந்த பக்கம் வந்தால் அவ்வளவுதான், கொன்று விடுவேன் என மிரட்டினார். அதை கேட்பதற்காகத்தான் நானும் என் மனைவியும் அவரது வீட்டிற்கு சென்றோம். அப்போது அவருடைய மனைவி பால அமுதா அமைதியாகத்தான் பேசினார். இவர் மீதுதான் தவறு என்பது போலத்தான் அமைதியாக இருந்தார். ஆனால் முத்து மகேஷ் எங்கள் கண் முன்னே பால அமுதாவை அடித்து பல்லை உடைத்தார். இதை அந்த பகுதியில் இருந்த அனைவரும் பார்த்தார்கள். ஆனால் காவல் நிலையத்தில் நான் பால அமுதாவின் புடவையை பிடித்து இழுத்து முடியை பிடித்து இழுத்து அடித்ததாக புகார் கூறியுள்ளார். எனக்கும் இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள், உனக்கும் இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே உன் புடவையை பிடித்து இழுத்து நான் அடித்திருந்தால் அவர்கள் மீது சத்தியம் செய். நான் ஒரு மாதம் கூட ஜெயிலில் இருக்கிறேன். தனிப்பட்ட பகையை ஊர் பகையாக்கி வேண்டும் என்று சிலர் என் மீது பொய் வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். இது குறித்து நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என ஜிபி முத்து அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.